காசுதான். மோடியார் திட்டம் எல்லாம் ஜெயிக்காத கேசுதான். சரியான நியூசுதான், செல்லாத காசுதான். சரியான நியூசுதான், செல்லாத காசுதான். மோடியார் திட்டம் எல்லாம் ஜெயிக்காத கேசுதான். சரியான நியூசுதான், செல்லாத காசுதான்.
தேர்தல் நேரத்தில் முதல் வரிசையில் நிற்கும் காவலர்கள் நீங்கள்தான் மக்கள் நம்பிக்கையை வாக்காக மாற்றும் பாலங்கள். நீங்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிர் துடிப்புகள். இந்த அரங்கில் தற்போது ஒலிக்கக்கூடிய ஒவ்வொரு கைத்தட்டலும் நாளைய வெற்றியின் முன்னோட்டமாக இருக்கட்டும். உங்களுடைய அரங்கம் அதிர கைத்தட்டல்கள் இன்றைக்கு நம்முடைய மாநாட்டின் வெற்றி குரலாக அனைத்து இடங்களிலும் பரவட்டும். மிகப்பெரிய பலத்த கைத்தட்டல்களை கொடுக்கலாம்.
வாக்குப்பதிவு நடைபெறும் போதும்
ஏனென்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூன்றையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன் பிறப்புகளிடமிருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகைய கட்டுக்கோப்பான இன்றைக்கு அலை கடலென திரண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் கைத்தட்டல்கள் விண்ணை பிளக்கட்டும். இங்கே உருவாகக்கூடிய இந்த ஒற்றுமை இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் அதிரட்டும்.
ஏழாவது முறையாக கழகத்தின் வெற்றியை உறுதி செய்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியை அமைத்திட
சென்னை மற்றும் விழுப்புரம் மண்டலம் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள், பதினோராயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு வாக்குச்சாவடிகள், ஒன்று புள்ளி ஏழு லட்சம் வாக்குச்சாவடி குழுவினருக்கான பயிற்சி மாநாடு இன்று சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரையாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் விழா மேடைக்கு வருகை தந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இன்றைக்கு விழா மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்களுக்கும் நம்முடைய காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்களுக்கும் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
திமுகவின் தேர்தல் வெற்றிக்கான டிஜிட்டல் தீர்வுகள். ஏழாவது முறையாக கழகத்தின் வெற்றியை உறுதி செய்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியை அமைத்திட இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. அந்த ஒவ்வொரு வாக்கும் திமுகவுக்கு பாதுகாப்பாக பதிவாவதை உறுதி செய்ய தேர்தல் நாளில் வாக்குப்பதிவு நடைபெறும் போதும் வாக்குப்பதிவு முடிவடைந்த பிறகும் வாக்கு எண்ணிக்கை நாளிலும் பயன்படும் வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலுக்கான முழுமையான டிஜிட்டல் தீர்வுகளை உருவாக்கியுள்ளது.
இந்த தொழில்நுட்ப தீர்வுகள் மூலம் வாக்குச்சாவடியில் என்ன நடக்கிறது, எங்கு வாக்குப்பதிவு குறைவாக உள்ளது, எங்கு பிரச்சனை ஏற்படுகிறது என அனைத்தையும் நிகழ்நேரத்தில் தெரிந்து கொள்ள முடியும். வாக்குப்பதிவு நடைபெறும் போது ஒவ்வொரு மணி நேரத்திற்கான வாக்குப்பதிவு அறிக்கை, தேர்தல் நாளில் ஒவ்வொரு மணி நேரத்திலும் எவ்வளவு வாக்குகள் பதிவாகின்றன என்பதை பதிவு செய்யும் வசதி உள்ளது. இதனை பயன்படுத்தி பிடிஏ பொறுப்பாளர் ஒவ்வொரு மணி நேர வாக்கு எண்ணிக்கையை உடனுக்குடன் பதிவு செய்வதன் மூலம் எந்த வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு எந்த நிலையில் உள்ளது, எங்கு வாக்குப்பதிவு குறைவாக உள்ளது என்பதை உடனே தெரிந்து கொள்ள முடியும். வாக்குப்பதிவு குறைவாக உள்ள இடங்களில் உடனடியாக நிர்வாகிகளின் கள செயல்பாட்டை மேற்கொள்ளச் செய்து வாக்காளர்களை வாக்குச்சாவடி நோக்கி அழைத்து வர இந்த தரவுகள் உதவுகிறது. செயலியில் பிடிஏக்கள் மேற்கொள்ளும் இந்த அனைத்து செயல்பாடுகளையும் பிஎல்ஏக்கள் கண்காணிப்பார்கள். வாக்குச்சாவடியில் ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண தமிழ்நாடு முழுவதும் உள்ள எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடிகளில் தேர்தல் நாளில் சில இடங்களில் வாக்குச்சாவடியை கைப்பற்றல், வாக்குப்பதிவு இயந்திர கோளாறு கலவரம், விதிமுறை மீறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இப்படி ஏதேனும் நடந்தால் பிடிஏ பொறுப்பாளர் செயலியில் உடனே பதிவு செய்வார்கள். இந்த தகவல்கள் கழக வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை உடனடியாக சென்று சேரும். இதனால் வாக்குச்சாவடியில் ஏற்படும் சிக்கல்களுக்கு சட்டப்பூர்வமாக உடனுக்குடன் தீர்வு காண முடியும். வாக்குப்பதிவு முடிவுற்ற பிறகு ஃபார்ம் செவன்டீன் சி டிஜிட்டல் ஆக்கம். வாக்குப்பதிவு முடிந்ததும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஃபார்ம் செவன்டீன் சி என்ற அதிகாரப்பூர்வ படிவம் வழங்கப்படும். இந்த படிவத்தை பிடிஏ பொறுப்பாளர்கள் செயலியில் பதிவு செய்து அதன் புகைப்படத்தையும் பதிவேற்றம் செய்வார். இதன் மூலம் வாக்கு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளுடன் ஃபார்ம் செவன்டீன் சி எண்ணிக்கை சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய முடியும். இதனால் வாக்கு எண்ணிக்கையில் எந்த தவறும் நடைபெறாமல் பாதுகாக்கப்படுகிறது. டிஜிட்டலாக்கப்பட்ட ஜாபிதா வாக்காளர் பட்டியல். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் யார் யார் வாக்களித்தார்கள் என்பதை வாக்குச்சாவடி முகவர்கள் ஜாபிதா எனும் ஒரு டிக் ஷீட்டில் நிரப்பி வைப்பார்கள். அந்த காகிதத்தில் வாக்குச்சாவடியில் வாக்களித்த வாக்காளர்கள் வரிசையின் அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருப்பார்கள். இதுவரை இந்த ஜாபிதா ஷீட் வாக்குப்பதிவு முடிந்த பிறகும் ஒரு காகிதமாகவே இருந்து வந்தது. இந்த தேர்தலில் முதன்முறையாக நமது திமுக கழகம் ஜாபிதா ஷீட்டை டிஜிட்டல் முறையில் பதிவு செய்கிறோம். ஜாபிதாவை டிஜிட்டலாக்க பிடிஏக்கள் வாக்களித்த வாக்காளர்களின் வரிசை எண்ணை செயலியில் பதிவு செய்வார்கள். வரிசை எண் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவர் வாக்களிக்கவில்லை என செயலி தானாகவே பதிவு செய்துவிடும். ஒவ்வொரு வாக்காளருக்கும் தனித்தனியாக தேர்வு செய்ய வேண்டிய அவசியமில்லை. டிஜிட்டலாக்கப்பட்ட இந்த செயல்முறையால் வாக்குச்சாவடி அளவில் மட்டுமல்ல, ஒவ்வொரு தெருவாரியாகவும் ஆண் பெண் என பாலின வாரியாகவும் யார் யார் வாக்களித்துள்ளனர் என்பது வரை துல்லியமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். செயலியில் பிடிஏக்கள் மேற்கொள்ளும் இந்த அனைத்து செயல்பாடுகளையும் பிஎல்ஏக்கள் கண்காணிப்பார்கள்.
இந்த தரவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் திமுக எவ்வளவு முன்னிலையில் உள்ளது, எங்கு வாக்கு வித்தியாசம் குறைவாக உள்ளது, எங்கு கூடுதல் கவனம் தேவை போன்ற வெற்றி போக்குகளை தலைமை கழக நிர்வாகிகள் வாக்குப்பதிவு முடிந்த சில மணி நேரங்களிலேயே தெரிந்து கொள்ள முடியும். தேர்தல் முதன்மை தகவல் பலகை நேரடி கண்காணிப்பு. இந்த அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் பார்க்க இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கழகத்தின் முதன்மை தகவல் பலகை உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாநிலம், மண்டலம், மாவட்டம், சட்டமன்ற தொகுதி மற்றும் வாக்குச்சாவடி வாரியான ஒவ்வொரு மணி நேர இடைவெளியில் வாக்குப்பதிவு நிலவரம், அவற்றில் பதிவான புகார்களின் நிலை என அனைத்தையும் நிகழ்நேரத்தில் பார்க்க முடியும். முந்தைய தேர்தல்களுடன் ஒப்பிட்டு இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு குறைவாக உள்ள பகுதிகளையும் எளிதாக கண்டறிந்து செயலாற்ற வழிவகை செய்கிறது. வாக்கு எண்ணிக்கை நாளின் போது வாக்கு எண்ணிக்கை நாள் தகவல் பலகை. வாக்கு எண்ணிக்கை நாளில் அதிகாரப்பூர்வ வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் வாக்கு எண்ணிக்கை நாள் தகவல் பலகையில் ஒருங்கிணைக்கப்படும். இதன் மூலம் வாக்குப்பதிவு நாள் தரவுகள், ஃபார்ம் செவன்டீன் சி எண்ணிக்கைகள், இறுதி தேர்தல் முடிவுகள் என அனைத்தையும் ஒரே இடத்தில் ஒப்பிட்டு பார்க்க முடியும். இதனால் தலைமை கழகம் ஒவ்வொரு கட்டத்தையும் கண்காணித்து தேவையான இடங்களில் உடனடி நடவடிக்கை எடுக்க நமது இந்த டிஜிட்டல் அமைப்பு துணை நிற்கிறது. திமுகவின் இந்த தேர்தலுக்கான தொழில்நுட்ப தீர்வுகள் நுண்ணிய அளவில் டிஜிட்டல் முறையில் கழகத்தின் அடித்தளங்களை இன்னும் வலுப்படுத்த உதவுகிறது. இந்த டிஜிட்டல் தீர்வுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி பயணத்தில் தொழில்நுட்ப துணையாக செயல்படுகிறது.
விழா அரங்கில் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் மக்கள் இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு வருகை தர இருக்கின்றார்கள். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் அனைவரும் தங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தங்கள் இருக்கைகளில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்று குரலாக மட்டுமில்லை, சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு, மொழி உரிமை, மாநில தன்னாட்சி ஆகியவற்றை அரசியலின் மையமாக்கிய புரட்சி சிந்தனையாக உருவெடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த இயக்கத்தின் வேர்களில் பெரியாரின் சுயமரியாதை சிந்தனை, அறிஞர் அண்ணா அவர்களின் அரசியல் பண்பு, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் கலாச்சார பாரம்பரியம் என அனைத்தும் ஒன்றாக கலந்திருக்கிறது.